நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு நீங்களே திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும் இது போன்ற பல்வேறு ஜோதிட தகவல்களை கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள் போட்டிருக்கேங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம், திருமண பொருத்தம் இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் தொடர்பு கொள்ளலாங்க. இனி நான் பார்க்கக்கூடிய பதிவு என்பதுங்க திருமண பொருத்தத்தில் மிக முக்கியமான சில குறிப்புகள். அதை நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. ஏற்கனவே திருமண பொருத்தம் சம்பந்தமான விஷயங்கள் பல்வேறு வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் முழுமையாக பார்த்தாலே நீங்களுக்கே மேக்சிமம் நீங்களே வந்து திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய அளவில் இருக்குங்க. திருமண பொருத்தத்துல சில முக்கியமான குறிப்புகள்னு சொல்லிட்டாலே தசாபுத்திக்கு நீங்க வந்துடணுங்க. இப்ப ஜாதகம் பார்க்கறதுங்கிறது ஒரு விஷயம். ஜாதகத்துல நீங்க எடுத்த உடனே ஜாதகம் பார்க்குறீங்க, என்ன தசை போகுது, என்ன புத்தி போகுது, எப்படிங்க சார் இருக்கு, தொழில் பண்ணலாமா, வியாபாரம் பண்ணலாமா, அடுத்தடுத்தது முன்னேற்றமான காலகட்டம்லாம் வருமா, பிள்ளைங்களுடைய கல்வி நிலை எப்படி இருக்கு, இது போன்ற ஜாதக பலனை நம்ம பார்க்கறோம். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம் தான். ஆனா இதை விட முக்கியமான விஷயம் திருமண பொருத்தம் தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் திருமண பொருத்தம். அந்த திருமண பொருத்தத்தை பார்க்கறதுல தான் ரொம்ப சர்வசாதாரணமாக 7 பொருத்தம் இருக்கு, 8 பொருத்தம் இருக்கு, நட்சத்திர பொருத்தங்கள் என்ற அடிப்படையில பார்த்து அதனுடைய அமைப்பு வந்து சரியில்லாத நிலைப்பாட்டுக்கு போறது காரணமே இந்த நட்சத்திர பொருத்தங்கள் அடிப்படையில திருமண பொருத்தம் பார்க்கறது தான். இந்த ஜாதகத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் 7 பொருத்தம் இருக்கு, ரஜ்ஜு பொருத்தம் இருக்கு, யோனி பொருத்தம் இருக்கு. நட்சத்திர பொருத்தங்களை பொறுத்த வரைக்குங்க 10 பொருத்தமும் இல்லைனாலும் திருமணம் செய்யலாங்க. நட்சத்திர பொருத்தம் 10 பொருத்தமும் இல்லைனாலும் திருமணம் செய்யலாம். அப்ப எதை மிக முக்கியமா சீர்தூக்கி பார்க்கணும்? ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்யணும். திருமண பொருத்தம் பார்க்கணும்னா அந்த கட்டத்தை மட்டும் எடுத்து கொண்டு போய் ஜோசியத்தை கொடுத்து பொருத்தம் பார்க்கறாங்க. அதுல எப்படி அமைப்பு தெரியும்? பிறந்த தேதி, நேரம், என்ன ஊர்ல பிறந்தாங்க, எல்லா டீட்டெயில்ஸையும் போட்டு அந்த ஜாதக பலனை பார்த்து தான் அதுக்கு பிறகு இந்த பெண்ணோட ஜாதகத்தோட இணைக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். அப்ப திருமண பொருத்தம் பார்க்கும்போது நம்ம எந்த விஷயத்தை மிக முக்கியமா பார்க்கணும்? ஜாதக பொருத்தம், என்ன தசை போது, என்ன புத்தி போகுது. எடுத்த உடனே எதை பார்க்கணும்? தசையை பார்க்கணும். தசை தான் சம்பவத்தை நிகழ்த்தும். இந்த பையனுடைய ஜாதகத்துல இந்த தசை போது, இந்த புத்தி போகுது. அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் 6, 8ஆம் அதிபதியுடைய தொடர்பு கொண்ட திசைகளாக வருகின்றதா? 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்ட திசை, 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்ட திசை, இது போன்ற விஷயங்கள்ல தசை வருதா? ஒவ்வொரு லக்னத்திற்கும் அவையோட தசை நடைமுறையில வருதா?
நம்ம சொல்லியிருக்கோம், பொதுவாகவே நம்ம ஒரு வீடியோல போட்டிருக்கோம், மேஷ லக்னத்துக்கு ஒவ்வொரு லக்னத்துக்கும் அவயோக தசை வரக்கூடாத தசை. அதுக்காக அவயோகர்கள் வரக்கூடாது என்ற அமைப்பு இல்லை, அவயோகர்கள் நல்ல நிலையில் இருக்கணும். 3, 6, 10, 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல நட்பு பெற்று சுபத்துவம் அடைந்து இருந்தாங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன்களை அவங்க வழங்குவாங்க. அவயோகராக இருந்தாலும் கூட, அந்த லக்னத்துக்கு யோகராக இல்லாம இருந்தாலும் கூட அவங்க நம்ம சொல்லியிருக்கோம், மேஷ லக்னத்திற்கு புதனுடைய தசை வரக்கூடாது, ரிஷப லக்னத்திற்கு குரு பகவானோட தசை, மிதுன லக்னத்திற்கு செவ்வாய் தசை வரக்கூடாது, கடக லக்னத்திற்கு சனி தசை, சிம்ம லக்னத்திற்கு சனி தசை வரக்கூடாது, கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் தசை வரக்கூடாது, துலா லக்னத்திற்கு குரு தசை வரக்கூடாது, விருச்சக லக்னத்திற்கு செவ்வாய் புதனுடைய தசை வரக்கூடாது, தனுசு லக்னத்திற்கு சுக்கிர தசை, மகர லக்னத்திற்கு சூரிய தசை, கும்ப லக்னத்திற்கு சந்திர தசை, அதே போல மீன லக்னத்துக்கு சுக்கிர தசை, இது போன்ற தசைகள்லாம் அவைய ஒரு தசையா வரும். ஆனா இவங்கெல்லாம் 3, 6, 10, 11ஆம் இடம் உபஜய ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல இருந்தாங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன்களை சுபத்துவம் அடைந்த நிலையில் வழங்குவாங்க. அதே நேரத்துல நீங்க ஜாதக பொருத்தம் நீங்க எடுத்துட்டீங்க, ஒரு உங்களோட பெண்ணு ஜாதகத்துக்கு பையனுடைய ஜாதகத்தை என்ன தசை போகுது, என்ன புத்தி போகுது, இந்த விஷயத்தை நீங்க மிக முக்கியமா சீர்தூக்கி பார்க்கணும். தசா புத்தியில நீங்க கவனம் செலுத்தணும். சஷ்டாஷ்டக ராசியா இருக்கா, சஷ்டாஷ்டக லக்னமா இருக்கா. அடுத்தது நீங்க பார்க்கக்கூடிய அந்த பையனுக்கு, உங்க பெண் வச்சிருக்கீங்க, நீங்க ஒரு பையனை பாக்குறீங்க, அவருக்கு அஷ்டம சனி அடுத்து வரப்போகுது அப்படின்னு அந்த ஜாதகத்துல இருக்கா, அந்த ஜாதகத்தை நீங்க எடுக்கக்கூடாது. அடுத்தது அஷ்டம சனி அட்டன் பண்ண போறாங்க, அல்லது ஏற்கனவே அஷ்டம சனி முடிஞ்சிச்சு பரவாயில்ல, இன்னும் ஒரு ஆண்டுகள்ல இன்னும் 1.5 ஆண்டுகள் அஷ்டம சனி ஒருத்தவங்க அட்டன் பண்ண போறாங்க, அந்த அது போன்ற ஜாதகத்தை நீங்க பெரும்பாலும் தொடுவதற்கு தொடவே கூடாது. அஷ்டம சனி காலகட்டம் என்பது ஒரு சிறப்பில்லாத காலகட்டம். ஏன் தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கணும்? சரியில்லைன்னு நமக்கு தெரியுது, இந்த ராசி அஷ்டம சனி நடக்க போது, அப்ப அந்த காலகட்டங்கிறது கொஞ்சம் சிறப்பில்லாத காலகட்டம் தெரியும் போது அந்த ஜாதகத்தை நம்ம எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அதே போல தசா புத்தியை பார்க்கணும். ஒருவர் வந்து நான் நிறைய அதாவது நல்ல ஜோதிட ஆர்வலர், நல்ல ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிந்தவர் தான், நம்மள்ட்ட பொருத்தம் பார்க்குறாங்க, ஒரு ஜாதகத்தை அனுப்பி பார்க்குறாரு. அவரு இந்த அளவுக்கு தெரிஞ்சவரே பாருங்க, அவர் பார்க்குறாரு, பொண்ணுக்கு பையனுடைய ஜாதகம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்குறாங்க. அந்த பையனுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, விருச்சக லக்னத்துல பிறந்திருக்காரு. இந்த பையனுடைய ஜாதகத்தை ரொம்ப இது பண்றாங்க சார், செய்யணும்னு சொல்றாங்க, பையன் வீட்டுல இருந்து இல்ல செய்யலாங்க, நாங்க எங்க சைட்ல பார்த்துட்டோம், 9 பொருத்தம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதனால செய்யலான்னு. ஏங்க நட்சத்திர பொருத்தங்கள்ல பலனே கிடையாதுங்க. ரஜ்ஜு பொறுத்தவரைக்கும் யோனி பொறுத்தவரைக்கும் என்ற அமைப்பை எடுக்கவே கூடாது. ஜாதகத்தை பாருங்க, நல்ல ஜாதகமா இருக்கான்னு பாருங்க. அப்படின்னு பார்க்கும்போது விருச்சக லக்கணத்திற்கு பொதுவாக நம்ம சொல்றோம், விருச்சக லக்கணத்துக்கு வரக்கூடாத தசைன்னா புதனுடைய தசை. இங்க பாருங்க, இந்த இடத்துல புதன் இருப்பார், புதன் ராகுவோட இணைஞ்சிருப்பார், புதன் ராகு இணைவு. இந்த இடத்துல யாரு கடுமையான பாவத்துவம்? புதன் கடுமையான பாவத்துவம். நம்ம என்ன சொல்லிருக்கோம், அவையோர்கள் தசை வரவே கூடாதுன்னு இல்லை, வரலாம். ஆனா அவங்க சுபத்துவமா இருந்தா நட்பு நிலையில இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த இடத்துல புதன் கடுமையாக டிகிரி அடிப்படையில் நெருங்கி ராகுவோடு இணைந்து விருச்சக லக்னத்திற்கு வரக்கூடாத அந்த புதனுடைய தசை இன்னும் 2 ஆண்டுகள் வரப்போகுது. 17 வருஷம் புதன் தசை நடத்த போறாரு. எப்படி இந்த ஜாதகத்தை நம்ம எடுக்க முடியும்? இந்த உங்க பெண்ணுடைய ஜாதகத்தை இந்த பையனுடைய ஜாதகத்தை எடுக்க முடியாது. இதே போல ஒரு பையனுடைய ஜாதகத்துக்கு பெண்ணோட ஜாதகம் ஒண்ணு வருது. அந்த பெண்ணு மிதுன லக்னத்துல பிறந்திருக்காங்க. மிதுன லக்னத்திற்கு வரக்கூடாத செவ்வாய் தசை, மிதுன லக்னத்திற்கு வரக்கூடாத செவ்வாய் தசை வருது. இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் செவ்வாய் தசை வரப்போகுது. அந்த செவ்வாய் கடுமையான பாவத்துவம், பாவத்துவம் அவர் கெட்டிருக்காரு, பாவகரத்தினுடைய சேர்க்கையில அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்ப இன்னும் 1-2 ஆண்டுகள்ல வரக்கூடிய செவ்வாய் தசை பிரச்சனையை கொடுக்கும். ஆறாம் அதிபதி மிதுன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி பாவத்துவம் அடைந்த நிலையில தசை நடத்துறாரு. சுபத்துவம் அடைந்த நிலையில இல்ல, பாவத்துவம் அடைந்த நிலையில. சுபத்துவம் அடைந்த நிலையில அந்த பிரச்சனை கிடையாது. ஆனா பாவத்துவம் அடைந்த நிலையில தசை நடத்தக்கூடிய அமைப்புல அப்ப இந்த பெண்ணை நீங்க திருமணம் செய்யக்கூடாது. அந்த பையனுக்கு நம்ம, அந்த பையன் வீட்டாருக்கு நம்ம சொல்றோம். இப்ப இந்த தன்னுடைய மகளுக்கு இந்த பையனுடைய ஜாதகம் பார்க்கிறார். இது எப்படி நம்ம எடுக்க முடியும்? ஏன் சார் உங்களுக்கே தெரியுமா சார், விருச்சிக லக்னத்துக்கு வரக்கூடாத தசை தானே புதனோட தசை. புதன் வந்து ராகுவோட நெருங்கி கூடியிருக்காரு, கடுமையான பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்புல இருக்காரு. லக்னாதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் 8ஆம் இடத்துல அமர்ந்து சனியுடைய 3ஆம் பார்வை வாங்கியிருக்காரு. இதே இடத்துல சுக்கிரன் இருக்காரு. அந்த சுக்கிரனும் சனியுடைய 3ஆம் பார்வை வாங்கி சுக்கிரனும் பாவத்துவம் அடைந்திருக்கின்றாரு. இது போன்ற அமைப்புல இந்த 7ஆம் அதிபதி 8ல மறைந்து சனியுடைய பார்வையை வாங்கி செவ்வாய் சுக்கிரன் இணைவு நல்ல இணைவு தான். ஆனா சனி பார்த்துக்க கூடாது. செவ்வாய் சுக்கிரன் இணைந்து சனி பார்க்க கூடாது. அது போன்ற அமைப்பு வரலாமா? அப்ப இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது இந்த ஜாதகத்தை நீங்க எப்படி எடுக்க முடியும்? அப்ப தசா புத்திகள் தான் சம்பவத்தை நிகழ்த்தும். தசா புத்தி அடுத்து தசை வரப்போகுது. அப்ப நீங்க எதுல மிக முக்கியமா சசாசக ராசி சசாசக லக்னம் இருக்கக்கூடாது, 6-8 ராசியா இருக்கக்கூடாது, 6-8 லக்னமா இருக்கக்கூடாது. இது போன்ற அமைப்புலாம் நம்ம பார்க்கணும் தான். புத்திர தோஷம் எப்படி, அதாவது புத்திர ஸ்தானம் நன்றாக இருக்கின்றதா, களத்திரக்காரன் நன்றாக இருக்கின்றாரா, வீரியஸ்தானம் நன்றாக இருக்கின்றதா, தாம்பத்திய அமைப்பு எவ்வாறு இருக்கின்றது, இது போன்ற விஷயங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது திருமண பொருத்தத்தில் தாங்க. ஆனா அதை போய் நீங்க வந்து ஏனோ தானோ என்று 7 பொருத்தம் இருக்குங்க, ரெண்டுத்தையும் இணைச்சிடலாம்னு நாங்க இருக்கோம்னா ரஜ்ஜு பொருத்தம் இல்லைனாலும் செய்யலாம், யோனி பொருத்தம் இல்லை, எந்த அந்த 10 பொருத்தம் கொடுத்துருக்காங்க பாருங்க, அது எதுவும் இல்லைனாலும் திருமணம் செய்யலாம். ஜாதகம் நன்றாக இருந்தால், நல்ல தசா புத்தி நடைமுறையிலே சென்றால், அடுத்தடுத்தது வரக்கூடிய தசை 6-8 தொடர்பு கொண்ட தசைகளாக புத்திகளாக இருக்கக்கூடாதுங்க. 6-8 தொடர்பு கொண்ட புத்திகள் வந்தாலே பிரிவினை தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். இப்ப அதே போல தன்னுடைய இன்னொருத்தர் ஜாதகர் தன்னுடைய மகளுக்கு பார்க்கிறாரு, மீன லக்கணம். அந்த பையன் மீன லக்கணத்துல பிறந்திருக்காரு, 7ஆம் இடத்துல இந்த இடத்துல சனி கேது இருப்பாரு. லக்கணத்தோட எந்த சுபரமும் தொடர்பு கொள்ளாது. லக்கணத்துல சனி கேது இருப்பாரு, லக்னாதிபதி குரு 10ல இருந்து அதை சனி பார்ப்பாரு. இந்த 7ஆம் இடத்துல சூரியன் ராகு இருப்பாரு. இங்க இந்த இடத்துல சூரியன் ராகு, மீன லக்கணம் 7ல சூரியன் ராகு. ராகுகே தோஷம் என்ற அடிப்படையில நம்ம இதை விளக்கல. ராகுகே தோஷம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த 2ல ராகு இருக்கு, 8ல கேது இருக்கு, ராகுகே தோஷம். லக்கணம் 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் இது போன்ற இடங்கள்ல ராகு இருந்தால் ராகுகே தோஷம். 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
அதெல்லாம் கிடையாது. செவ்வாய் தோஷம் தான் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கள தான் இணைக்கணும், இல்லைன்னா இல்லாதவங்கள தான் இணைக்கணும். அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. அந்த செவ்வாய் நல்லா இருக்காரா, சுபத்துவமா இருக்கின்றாரா, ராகு நல்லா இருக்கின்றாரா, ராகுவோட தசை நடைமுறையில வராமே இருக்கா, செவ்வாயோட தசை நடைமுறையில வராம இருக்கா, நிறைய விஷயங்களை அதில் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். இந்த தோஷம் தோஷம்லாம் இணைக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு எடுக்க முடியாதுங்க. அதே போல இந்த மீன லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல சூரியன் ராகு 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார். 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்திலே அமர்ந்து ராகுவோடு நெருங்கி கூடி பாவத்துவம். இதுல என்ன பாயிண்ட்? சூரிய புத்தி நடைமுறை வரப்போகுது. அடுத்தது சூரிய புத்தி நடைமுறை 6ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதியுடைய புத்தி நடைமுறை வரக்கூடிய காலங்களில் திருமணம் செய்ய முடியாது. அப்ப அடுத்தது வரப்போகுது. இல்ல சார் இது ரொம்ப இது பண்ண, ஏங்க இது எப்படி செய்ய முடியும்? அடுத்தது இதை விடுங்க, சூரிய புத்தி சுத்தமா சரியில்லை ஒரு வருஷம். அதுக்கடுத்து பாருங்க, சூரிய சந்திர செவ்வாய் முடிஞ்சு ராகு புத்தி திருட 3 வருடம் நெருங்கி வருங்க. கடுமையான காலகட்டங்க, செய்ய முடியாது. இந்த ஜாதகத்தை நீங்க இணைக்கிறதுக்கான விஷயங்களை எடுக்க முடியாதுங்க. அப்படி இதெல்லாம் நம்ம எதுல நீங்க எதுல சீர்தூக்கி பார்க்கணும்? தசா புத்திக்கு நீங்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். என்ன தசை போகுது, என்ன புத்தி போகுது. நட்சத்திர பொறுத்தவரை நீங்க தயவு செஞ்சு பார்க்காதீங்க. 7 பொறுத்தவரைக்கும் 8 பொறுத்தவரைக்கும் எடுக்கவே எடுக்காதீங்க. ஜாதகம் நன்றாக இருக்கின்றதா, லக்கணத்தை சுபகரம் தொடர்பு கொண்டா, லக்கணத்தை சுபகரம் தொடர்பு கொண்ட ஜாதகத்தை இணைங்க. லக்கணத்துல ஒரு சுபகரம் பார்க்கிறாரு, ஒரு குரு இருக்காரு, ஒரு சுக்கிரன் இருக்காரு, ஒரு தனித்த புதனே இருக்காரு, அல்லது ஒரு பௌர்ணமி சந்திரன் வளர்பிறை சந்திரன் லக்னத்துல இருக்காரு. அது போன்ற லக்னத்துல சுபகரம் உள்ள ஜாதகத்தை எடுங்க. லக்ன பாவத்துவம் அடைஞ்சிருக்கா? ஏன்னா லக்ன பாவத்துவம் அடைந்தா அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்? கொஞ்சம் சுயநல எண்ணங்களா இருக்கும், பிறருடைய விருப்பத்தை ஏற்கக்கூடிய அமைப்பு இருக்காது. அப்ப அது போன்ற ஜாதகத்தை இணைக்கணும். லக்னம் சுபத்துவமா இருக்கா? லக்னம் சுபத்துவத்தோடு. லக்னம் பாவத்துவமா இருக்கா? லக்னம் பாவத்துவத்தோடு. 7ஆம் இடத்தினுடைய நிலை பார்க்கணும், 11ஆம் இடத்தினுடைய நிலை பார்க்கணும். இது போன்ற விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்க சீர்தூக்கி பார்த்து தான் திருமண பொருத்தத்தை இணைக்கணுங்க. மிக முக்கியமான குறிப்புனா இதுல சொல்ல வேண்டியது எதுன்னா, தசா புத்திகளை எடுத்த உடனே பாருங்க, என்ன தசை போகுது, என்ன புத்தி போகுது, இது அடுத்தது என்ன செய்யும், இந்த புத்தி தசா புத்தி பாதிக்குமா பாதிக்காதா? இல்ல அது சுபத்துவமா இருந்தா பாதிக்காது, கண்டிப்பா பாதிக்காது. ஆறாம் தன்மையே 6ஆம் இடத்தினுடைய அதிபதியுடைய தசாபுத்தியே நடைமுறையில வருது. ஆனா சுபத்துவம் பெற்றிருக்காரு, சற்று சுப பிரிவினையை தரும். சற்று பிரிஞ்சு இருப்பாங்க. வேலை நிமித்தமா ஒரு வருஷமா திருமணம் பண்ணோம், 2 வருஷமா வேலைக்காக அவங்க வெளியில அங்க இருக்காங்க. அப்ப இது என்ன பிரிவினை? சுப பிரிவினை. அது சுபத்துவமா இருந்தா சுப பிரிவினையாகும், அது பாவத்துவமா இருந்தா பாவத்துவ பிரிவினையும் அது தரும் அப்படி சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.